கிருபையினால இந்த மூன்றாம் காலாண்டுல மூன்றாவது பாடம் வரைக்கும் தேவன் நம்மளை வந்து கடக்க செஞ்சிருக்காங்க. அதாவது மூன்றாவது பாடமாக நம்மளுக்கு தேவன் நம்ம கொடுத்திருக்க பாடம் வந்து சிக்கலான துவக்கம் அப்படின்ற தலைப்புல கொடுத்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடத்தோட தலைப்பு வந்து அதாவது திங்கட்கிழமை பாடத்தை பார்க்க போறோம். அது சிக்கலான துவக்கம் அப்படின்றதுதான் திங்கட்கிழமை பாடமும் கொடுத்திருக்காங்க. இந்த திங்கட்கிழமை பாடத்துல அதாவது சிக்கலான துவக்கம் அப்படின்ற தலைப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மோசேயும் ஆரோனும் பார்வோனை வந்து பார்த்து சந்திக்கிறாங்க. சந்தித்த பின்படி இஸ்ரவேல் மக்களுக்கு என்ன நடந்துச்சு, மோசேயும் ஆரோனும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழிநடத்தினாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு வரோம். அது மோசேயும் ஆரோனும் பார்த்து சந்திக்கிறாங்க. அப்படி சந்திச்ச பிறகு அதன் பிறகு நிலைமை என்ன, உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதுதான் இந்த திங்கட்கிழமை பாடத்துல கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது மோசேயும் ஆரோனும் நல்ல ஒரு உத்வேகத்தோட இஸ்ரவேல் ஜனங்களை வந்து நல்ல ஒரு உத்வேகத்தோட போய் பாக்குறாங்க, சந்திக்கிறாங்க. சந்திச்சு அவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டவர் காட்டின அடையாளங்களை வந்து செய்து காட்டுறாங்க. செய்து காட்டிட்டு ஆண்டவர் வந்து உங்க இருக்கிறாரு, ஆண்டவர் வந்து உங்க மீது அன்பா இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு விடுதலை தர போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு உத்வேகத்தோட அவங்கள்ட்ட பேசுறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உற்சாகத்தை கொடுக்குறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்க ஆரோனும் மோசேயும் பார்த்தோம் அப்படின்னா, அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு நம்பிக்கை விசுவாசத்தை கொடுத்த பிறகு பிற்பாடு அவங்க யார்கிட்ட போறாங்க அப்படின்னா பார்வோன்ட்ட போறாங்க. அங்க போய் பார்வோன் ராஜாட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க ஜனங்களை வந்து நீங்க போக விடுங்க, அவங்கள போக விடுங்க அப்படின்னு சொல்லி பார்வோன்ட்ட சொல்லும் போது அதுக்கு அந்த பார்வோன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, உன் கடவுள் யாருன்னே எனக்கு தெரியாது, உங்க கடவுள் யாருன்னே எனக்கு தெரியாது, அதனால போகலாம், அதெல்லாம் அனுப்ப மாட்டேன் அந்த மக்களை அப்படின்னு சொல்லி பார்வோன் சொல்றாரு. அது மட்டுமா சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது மட்டும் சொல்லல, அதன் பிற்பாடு அந்த பார்வோனுடைய செயல்பாடே வேற மாதிரி இருந்தது. அது பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யாத்திராகமம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, வாசிக்கிறோம் பாருங்க. அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கல் செய்யும்படி சொல்லுங்கள், அதிலே நீங்கள் ஒன்றும் குறைக்க வேண்டாம். அவர்கள் சோம்பலாய் இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு பலியிடுவோம் என்று கூக்குரல் இடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அவங்க வந்து சோம்பலா இருக்காங்க, அவங்க கடவுளை வந்து வழிபட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 7வது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்க வேலையெல்லாம் குறைக்காதீங்க, அவங்களுக்கு வைக்கோல் கொடுக்காதீங்க, அவங்க வேலை செய்யட்டும், அவங்க வேலையெல்லாம் குறைக்காதீங்க, அவங்களுக்கு வைக்கோல் கொடுக்காதீங்க, அவங்களுக்கான வைக்கோலை அவங்களே போய் தேடி எடுத்துக்கிட்டோம், அவங்க வேலையை வந்து எந்த விதத்திலையும் குறைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பார்த்தோம் அப்படின்னா, மோசேயும் ஆரோனும் அந்த ராஜா கிட்ட போய் பேசின பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வேலையை அதிகரிக்கிறாரு. வேலையை அவங்க செய்யக்கூடிய அந்த வேலையை, அந்த அடிமைத்தன வேலையை வந்து இன்னும் அதிகரிக்கிறாரு. அதிகரிச்சு அவங்களை துன்புறுத்துறாரு. அங்க அதிகமா வேலையை கொடுக்குறாரு, அவங்களை இன்னும் மேன்மேலும் துன்பப்படுத்துறாரு. 14வது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்குன்னே தனியா ஆளோட்டிகள் இருந்தாங்க. அவங்கள வந்து தனியா ஆள் போட்டு, அதாவது தலைவர்கள் இருந்தாங்க. அந்த தலைவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களை கவனிக்கின்ற ஆட்களை போட்டு அந்த ஆட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த வைக்கோலை அவங்க போய் தேடி எடுக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க போய் அந்த வைக்கோலை தேட போகும்போது, அவங்க செய்யக்கூடிய வேலைக்கான வைக்கோலை தேடி எடுக்க போகும்போது அந்த நேர தாமதத்தினால என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல எங்களுக்கான வேலையை அப்படின்றத சொல்றாங்க. அப்போ வந்து மோசேயும் ஆரோனும் அந்த பார்வோன்ட்ட போய் பேச, மோசேயும் ஆரோனும் எதுக்காக போய் பேச போனாங்கன்னா, அவங்க அந்த அடிமைத்தனத்துல இருந்து மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் போய் பேச போனாங்க. ஆனா இவங்க பேசுனதே அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இருந்த துன்பத்தை காட்டிலும் மேலும் மேலும் இருந்த பாரத்தை காட்டிலும் அதிக பாரமா ஆச்சு அப்படின்றத பாக்குறோம். அந்த ராஜா வந்து அதுக்கு பிறகு அந்த மக்களை வந்து ரொம்ப பாரமா துன்புறுத்தினார் அப்படின்றது பாக்குறோம். தொடர்ந்து இந்த பாடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மோசேயும் ஆரோனும் இருந்த அவங்க இருவரும் இருந்த இடத்துல உங்களை நீங்களே வச்சு வச்சீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்றத சொல்றாங்க. அதாவது மோசேயும் ஆரோனும் இருக்கிற இடத்துல நாம இருந்திருந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். அந்த சுச்சுவேஷனை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கடினமான சுச்சுவேஷன். அதாவது காப்பாத்தணும் தேவன் சொல்லியிருக்காரு, விடுதலை. ஆனா அங்க நல்ல நோக்கம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ராஜா வந்து மேல் மேலும் துன்புறுத்தினாங்களே தவிர அந்த மக்களுக்கு விடுதலைய தரல. அந்த மக்களும் மேல் மேலும் பாரத்தை தான் அனுபவிச்சாங்க அப்படின்றத பாக்குறோம். ஒருவேளை நாம அந்த இடத்துல இருந்திருந்தா, ஒரு கடினமான சூழ்நிலையா இருக்கு, ஒருவேளை நாம அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படின்றது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நம்ம வேணா சொல்லிக்கலாம், நான் இருந்திருந்தா அந்த இடத்துல இருந்திருந்தா நம்ம தைரியம், நான் அதெல்லாம் தைரியமா இருந்திருப்பேன், நான் தைரியமா செஞ்சிருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர, ஆரோன் மாதிரி மோசே மாதிரி நம்ம அங்க இருந்திருந்தாலும் நம்ம சொல்லிக்கலாமே தவிர, ஆனா நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்றது தேவன்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா தேவன் தான் உண்மை, அதாவது நம்மளுடைய உண்மையான குணாதிசயத்தை அறிஞ்சவங்க. இப்ப தேவன் தான் நம்மளுக்கு குணத்தை அறிஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம அங்க என்ன இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படின்றத சொல்றாங்க. இதுல ஒரே ஒரு காரியத்தை நம்ம வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, யாத்திராகமம் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல பார்த்தோம்னா, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்களை நோக்கி நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர் என்றார்கள். அதாவது அவங்க புலம்புறாங்க.
நீங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்க நிம்மதியா இருந்தோம், எங்களுக்கு இருந்த கொஞ்சம் பேரே நீங்க அந்த எகிப்து தேசத்துல இருந்த கொஞ்சம் பேரே நீங்க கெடுத்துட்டீங்க. நாங்க வந்து அங்க இருக்கும்போது வேலை கொடுப்பாங்க, அந்த வேலையை செஞ்சுட்டு அந்த வேலைக்கான கூலியை வாங்கிட்டு நாங்க சாப்பிட்டு நிம்மதியா இருந்தோம், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தோம், எங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு, வேலை கொடுப்பாங்க, நாங்க அந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கான கொடுக்கறத சாப்பிட்டு நிம்மதியா எங்களை வந்து மீட்டெடுக்கிறேன்னு வந்து நீங்க வந்து இன்னும் எங்களை வந்து அதிக துன்புறுத்துறாங்க. அதாவது நீங்க வந்த பிறகு எங்க சந்தோஷமே எங்க நிம்மதியே ஒரு இதாயிடுச்சு, எங்க வாசனையே, அதாவது எகிப்து தேசத்துல இருந்து எங்க கொஞ்சம் நெஞ்ச பேரையும் வருத்தப்படுறாங்க. ஏன் அப்படி வருத்தப்படுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அடிமையா இருந்த ஒரு வாழ்க்கை புடிச்சு போச்சு, அது பழகி போச்சு அவங்களுக்கு. அது பழகினதுனால அது நிம்மதியான ஒரு வாழ்க்கையா அவங்களுக்கு தெரிஞ்சதே தவிர அதுல இருந்து வெளில வரணும். அவங்களுக்கு தேவை வேலை, வேலை செய்யறாங்க, அந்த வேலைக்கான சாப்பாடு அது சாப்பிட்டு அவங்க அவங்க பத்தி வாழ்ந்துட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுனால அது ஒரு நிம்மதியான வாழ்க்கையா இருந்துச்சு. அதனால அவங்க அப்படி சொல்றாங்க. ஆனா மோசே யாருன்றதை அவங்க உணரல. மோசே வந்து ஒரு சாதாரணப்பட்ட மனுஷன் இல்ல, அவர் தேவன் வந்து அவரோடு கூட இருந்தாரு, அவர் பெரிய அற்புதங்களை செய்வார் அப்படின்னு ஆரம்பத்துல அவங்களுக்கு தெரியல. தெரியாததுனால அந்த மக்கள் வந்து என்ன பண்றாங்க, வருத்தப்படுறாங்க, துன்ப அவங்கள பார்த்து சொல்றாங்க, அப்படி நீங்க வந்து எங்க பேரை கெடுத்துட்டீங்க, எங்க நிம்மதியை குலைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பிற்பாடு என்ன பண்றாங்க அந்த மக்கள் அப்படின்னா, மோசேயும் ஆரோனோட தேவன் பயன்படுத்தி, அந்த தேவன் வந்து மோசேயும் ஆரோனையும் பயன்படுத்தின விதத்தை பார்த்துட்டு, அவங்க செய்த அற்புதங்கள் அடையாளங்களை பார்த்துட்டு இஸ்ரவேல் ஜனங்களே ஆச்சரியப்பட்டு எகிப்தை விட்டு ஓடி வந்தாங்க, புறப்பட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். நாம இந்த இடத்துல இருந்திருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்றது தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து பயந்துருப்போமா, பயந்து ஓடி இருப்போமா? அதாவது ஆரோன் மோசே இடத்துல நம்ம இருந்திருந்தோம் அப்படின்னா, நம்ம அந்த சூழ்நிலையில அந்த ராஜாவும் இப்படி பண்றாரு, நம்ம காப்பாத்து போன அந்த மக்களும் நம்மள வந்து இப்படி புரிஞ்சுக்காம பேசுறாங்களே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு ஓடி போயிருப்போமா, இருந்திருப்போமா, சமாளிச்சிருப்போமா அப்படின்றது தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனாலும் இந்த பாடத்துல நம்ம பார்க்கும்போது தொடக்கத்துல அந்த மக்கள் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு சிக்கலான உபத்திரவமா இருந்துச்சு அந்த மக்களுக்கு. அது மோசேக்கும் ஆரோனுக்கும் ஒரு சிக்கலா தான் இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து நல்லது செய்யணும்னு நோக்கத்தோட போனாங்க. அங்க நடந்தது எல்லாம் மேலும் மேலும் அது காயப்படுத்துற மாதிரிதான் இருந்துச்சு. அந்த மக்களுக்கும் அது காயமாதான் இருந்துச்சு. அதனால ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ அந்த சிக்கல்ல இருந்து ஆரம்பத்துல தொடக்கத்துல ஒரு சிக்கலா இருந்தாலும் பின்னால தேவன் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த சிக்கல்ல இருந்து தூக்கி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாடத்துல பாக்குறோம். அது பைபிள்ல நம்ம நிறைய இடத்துல பாக்கலாம். அது பைபிள்ல வந்து முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருக்கும். அதே போல இந்த மக்களுக்கும் முன்னாடி அவங்க போய் பேசும்போது தொடக்கத்துல ஒரு சிக்கலான நிலைமை இருந்திருக்கலாம். ஆனா தேவன் வந்து பிற்பாடு அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிக்கல்ல இருந்து அதை தூக்கி எடுத்தாங்க. தேவன் யார் என்பதை அந்த மக்கள் வந்து அறிஞ்சுக்கிட்டாங்க. தேவன் தான் உண்மையானவர் அப்படின்றத அறிந்து அவங்க வந்து அந்த எகிப்தை விட்டு வெளில வந்தாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப இந்த பாடத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, அந்த மக்கள் வந்து தொடக்கத்துல ஒரு சிக்கலான ஒரு அனுபவத்தை அனுபவிச்சிருக்கலாம். ஆனா தேவன் வந்து அவங்களை கைவிடல, தூக்கி எடுத்தார். அதே போலதான் நம்ம கடைசி காலத்துல நம்மளுக்கும் தொடக்க அதாவது சிக்கலான காலகட்டங்கள் வரும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பார்வோன் ராஜா மூலமா சிக்கலான காலங்கள் வந்துச்சு. நம்மளுக்கும் கடைசி காலத்துல வாழ்ற நம்மளுக்கும் சாத்தான் மூலமா சிக்கலான காலங்கள் வரலாம். அந்த காலகட்டத்துல அந்த மக்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல தேவனை உணரல, அறியல, அதனால புலம்புனாங்க. ஆனா நம்ம புலம்ப கூடாது. ஏன்னா நம்ம தேவனை அறிஞ்சிருக்கோம், தேவன் யார் என்பதை தெரிஞ்சிருக்கோம். அனுதினமும் நம்மளுக்கு வந்து தேவன் வந்து உணர்த்தி கொண்டே இருக்காங்க. அப்ப நம்ம அறிந்த நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைசி காலங்கள்ல சிக்கலான காலங்கள், துன்பமான காலங்கள் வரும்பொழுது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், இஸ்ரவேலை காத்த தேவன் வந்து நம்மளோட கூட இருக்கிறார் அப்படின்றத மனதுல வச்சு அவர் மேல விசுவாசமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத அந்த பாடம் நம்மளுக்கு சொல்லுது. அப்ப கடைசி காலகட்டத்துல உபத்திரவங்கள் வர காலகட்டத்துல, சிக்கலான காலகட்டத்துல தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் அப்படின்ற விசுவாசத்தோடு தேவனுக்குள்ளான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். தேவன் கொடுத்த இந்த செய்திக்காக நன்றி. இதான் இந்த வார பாடம், இந்த நாளுக்குரிய பாடம்.